டேய் என்னடா இது, இன்னைக்கு எல்லாருக்கும் மீன் மாட்டுது, நம்மளுக்கு மட்டும் மீன் மாட்ட மாட்டேங்குது. இது ராசி இல்லை போல நம்மளுக்கு. டேய் என்னடா இந்த பொடி பயலுக்கெல்லாம் மாட்டுது, நம்மளுக்கு மாட்ட மாட்டேங்குதே. நம்மளோட சின்ன பையன் நம்மளே மீன் பிடிக்கிறான். இந்த வாட்டி எப்படியாச்சும் மீன் பிடிச்சே ஆகணும்.
ஏய் மாணிக்கம், எல்லாரும் மீன் பிடிச்சிட்டோம், நீ ஒண்டி தான் இன்னும் மீன் பிடிக்கல.
ஆமா, இவனுக்கு எங்க கொசுவே பிடிக்க தெரியாது, மீன் எங்க பிடிக்க போறான்?
குத்துது பாரு அவனுக்கு. லீ, உனக்கு குத்துறத பார்த்தா விராமீன் மாதிரியே இருக்குடா.
லே லே பாத்துக்கடா, விராமீன் மாதிரி இருக்க, விட்றாத விட்றாத. லே நடுக்குதுடா, லே கையெல்லாம் நடுக்குதுடா.
ஏய் எந்திரா தம்பி, எந்திரா தம்பி, ஏய் ஏய் எந்திரா எந்திரா எந்திரா, ஏன் அப்படி வந்து விழுவுறான் அவன்? ஏய் எந்திரா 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 தம்பி, என்னடா பிரச்சனை? டேய் ஏன் உனக்கு இப்படி இறக்கிது, என்ன பிரச்சனை உனக்கு? பாய் என்னன்னு கேளுங்க பாய், ஏதோ நடந்திருக்கு.
ஏய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பதட்டமா இருக்க?
அண்ணே, நாங்கள் பையனும் எல்லாம் குளத்துல தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தோண்ணே. அப்போ அப்போ தூண்டில் ஏதோ மாட்டுச்சுண்ணே. அப்போ தூக்குன மாதிரிண்ணே, அப்படியே ஒரு துண்டா அவ்வளோ பெரிய கையை அப்படியே வந்து விழுந்துச்சுண்ணே. நான் பார்த்து பயந்து போயிட்டேண்ணே.
நீ சொல்றத பார்த்தா நம்புறது மாதிரியே இல்லையேடா. அப்படி எந்த குளத்துக்கு போன நீ?
நம்ம கொள்ளாங்குளம்ண்ணே.
கொல்லங்குளமா?
கொல்லாங்குளத்துக்கு நீ எதுக்குடா போன? அந்த குளத்தோட வரலாறு என்னன்னு உனக்கு தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி வழக்கமாக நம்ம ஊருக்கு கூட வியாபாரம் பண்ணிட்டு வர ரெங்கசாமியும் ரெங்கசாமியோட பேரனும் கூட விற்கிறதுல பெரிய கில்லாடியாக இருந்தாங்க. எப்போவும் அவங்க மார்கழி மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஊருக்கு கூட விற்கிறது அவங்களுக்கு வழக்கமாக போயிடுச்சு. அதே போல் நம்ம ஊர் மக்களும் அவங்கக்கிட்ட கூட வாங்கலைன்னா இவங்களுக்கு நிம்மதியாக இருக்காது. ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம ஊர் மக்கள் குறைஞ்ச காசுக்கு அவர்கிட்ட கூடையை வாங்கிடுவாங்க. அவரும் தான் பேரன் படிப்புக்காக குறைஞ்ச விலைக்கு கூடையை கொடுத்துட்டு அரை மனசோட கிளம்பிடுவார். இப்படியே அவங்க வாழ்க்கை நகர்ந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. எப்பவும் போல் வியாபாரத்தை முடிச்சுட்டு ரெங்கசாமியும் அவனோட பேரனும் சாப்பாட்டுக்கு கிளம்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த தட்டை எடுத்து கழுவ போன பேரன் தட்டு தடுமாறி குளத்துக்குள்ளே விழுந்துட்டான். அவன் தடுமாறிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவனோட தாத்தா ரங்கசாமி அதை பார்த்துட்டு அவரும் தண்ணிக்குள்ளே குதிச்சிட்டாரு. தன்னோட பேரனை காணுமே அப்படின்ட்டு ரொம்ப நேரமாக குளத்துக்குள்ளே தக்கி தவிச்சுக்கிட்டு இருந்தார். தன்னோட பேரன் எங்கே போனான்னு தெரியாமல் திக்கு முண்டாட்டிக்கிட்டு இருந்தார். தன்னோட பேரனை எப்படியாச்சும் காப்பாற்றிடணும் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருந்த ரெங்கசாமிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. தன் பேரன் கிடப்பான் அப்படின்ட்டு மொழிகி எடுத்தா பேரன் வச்சிருந்த தட்டு மட்டும்தான் ரங்கசாமிக்கு கிடைச்சது. இதை கவனித்த ரங்கசாமி ரொம்ப மனம் உடஞ்சி போய் அவரும் தண்ணிக்குள்ளேயே மூழ்கிட்டார். தண்ணிக்குள்ளே போன ரங்கசாமியும் அவரோட பேரனும் இது வரைக்கும் என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியலை. அன்னையிலேருந்து ஊர் மக்கள் யாரும் தனியாக அந்த குளத்து பக்கம் போகிறதே கிடையாது.
அண்ணா என்னண்ணே இப்படி சொல்கிறீங்க? நான் வேற அங்கே மீன் பிடிக்கிற இடத்துல செல்லை போட்டுட்டு வந்துட்டேண்ணே. வாங்கண்ணே, யாராச்சும் வந்து எடுத்து கொடுங்கண்ணே.
நான் இவ்வளவு சொல்லி நீ அந்த குளத்துக்கு போகிறேங்கிறிய? எப்பா என்னால முடியாது, வேணா பாய் அழைச்சிட்டு போ.
இந்த பக்கம் போவாங்கன்னு சொன்னா கேட்குறீங்களா? அப்போ செல்லை வேற போட்டு வந்துட்டேன். வா வா எடுத்துருவோம் வா.
என்ன என்ன நீ எடுத்துருவானே, என்னை கூப்பிடாதானே. என்ன என்ன ஏ ஏ நீ எடுத்து வந்துருண்ணே.
வாடா, நீ தானடா போட்ட, வாடா, நீ தாண்டா வரணும், வாடா வாடா.
என்ன நான் வரலண்ணே, என்ன விட்டுனா விட்டுனா என்ன என்ன நீ போய் எடுத்து ஏ நீயே போய் எடுத்து வந்துடுண்ணே, கையெல்லாம் கிடக்குண்ணே.
ஏய் ஏன்டா அங்கே நிற்கிறீங்க? வாங்கடா.
ஏ நானே பயத்துல இருக்கேண்ணே, நீயே போய் எடுத்து வந்துருண்ணே.
கையில் ஒன்றும் இல்லை, வாங்கடா, நான் பார்த்துக்கிறேன், வாங்கடா. டேய் வாங்கடா, எங்கே
என்ன போனேன்
அண்ணா அண்ணா போயிட்டு
போட்டீங்க எங்கே போடாதீங்க, வாங்கடா
அண்ணா ப்ளீஸ்ண்ணே.
வாங்க, பயமா இருக்குண்ணா.
வாங்கடா.
நாங்களாம் போண்டாண்ணா, அங்க ஏதோ கிடக்குண்ணா, போண்டாண்ணா.
எங்கடா கை கிடக்கு? இப்போ காட்டுறீங்களா இல்லையாடா எங்கே கிடக்குன்னு? இந்த இருக்குடா செல்லு, செல்லு இருக்கு. எங்கடா கை இருக்குன்னா கையையும் காணும் காலையும் காணும்.
அண்ணா அப்படியே நீ நிக்கிற இடத்துக்கு கீழே பாருண்ணே, அப்படியே உன் காலுக்கிட்ட தானே அங்கே தானே கிடந்துச்சு பாருண்ணே, கீழே பாருண்ணே.
எங்கடா கையை காணும்?
லே கையிங்க என்ன சத்தியமா சொல்றேனே, இங்கே தானே கிடந்துச்சு கையு.
இங்க தான்டா இருந்தது, இங்க தானே கிடந்தது.
என்ன இங்கே தானே கிடந்துச்சு கையு.
என்னடா விளாட்டு பண்ணுறீங்களா? அங்கேருந்து வேலை பார்த்துக்கு நான் இழுத்துட்டு வந்துட்டு கையை காணும் காலை காண்டு போங்கடா அங்கிட்டு. ஏன் மீன் மீன் பிடிச்சி வாங்க அந்த பக்கம் உங்களுக்கு அப்புறம் இருக்கு.